வணக்கம் கந்தன் கருணை பக்தர்களே. முருகனை கும்பிட்டா உங்களோட வாழ்க்கை என்ன ஆகும், இதனால தான் நம்ம வாழ்க்கை இப்படி ஆச்சா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு வந்து அவர் வந்து நடத்துவாருங்க. முருகன் அப்படின்னாலே வந்து ஒரு தைரியம், ஒரு துணிச்சல், ஒரு தன்னம்பிக்கை. முருகான்னு சொன்னாலே வந்து நம்ம உள்ளத்துலேயும் சரி, நம்மளுடைய உருவத்திலையும் சரி, முருகான்னு சொன்னாலே போதும். நம்மளை முருகனை தேடி தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். நீங்களும் வந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கீங்க. ஆனால் ஒவ்வொரு கோயிலுக்கும் போகையில் வந்து ஒவ்வொரு மாற்றம் வருதுங்க. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட வீடியோ வந்து என்னன்னா வந்து நம்ம அந்த கோயிலுக்கு போகணும்னு நினைப்போம். ஆனால் அந்த நேரத்தில் வந்து நம்மளால போக முடியாது. ஏன்னா அவர் நினைச்சாதான் அந்த கோயிலுக்கு நம்ம போக முடியும். எதனால் அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் இந்தந்த நேரத்தில் வந்து நீங்கள் இந்த இடத்துக்கு நீங்கள் போகணும் அப்படின்னு வந்து இருக்கும். அதுதான் வந்து நடக்கும். அவர் நடத்துகிற ஒரு விதம் தான். எதனாலனா நீங்கள் வந்து எத்தனையோ ஒரு பாவங்கள் செஞ்சுருக்கலாம். ஆனால் அந்த பாவத்தையெல்லாம் தீர்க்கக்கூடிய கர்ம வினைகள்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் வந்து நம்ம முருகன் வந்து எப்படின்னா உங்கள் தலையெழுத்தையே மாற்றி எழுத்துவாராமா நம்ம முருகன். என்னோட வாழ்க்கையில வந்து என் தலையெழுத்து எப்படி இருக்குன்னா, என் உயிரே இல்லைன்னு இருக்கு. இப்போ வந்து நான் இப்போ வந்து இங்கே உட்காந்துட்டு நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன்னா என் உயிரே இல்லை அப்படின்னு தான் இருக்கு. ஆனால் இருந்தாலும் வந்து என்னை காப்பாற்றி கொண்டுட்டு வந்தது கந்த கடவுளாகிய என் சொந்த கடவுள் முருகப்பெருமான் தாங்க. எதனால் இதை வந்து நான் உங்ககிட்ட சொல்கிறேன்னா, இப்போ ஏனோ தானோ அப்படின்னு வந்து நம்ம வந்து கடவுள் வந்து இருக்காரா இல்லையா அப்படின்னு வந்து ஒரு சில கற்பனைகள்லாம் இருக்குது. இப்போ நான் வந்து சேனலை வந்து போடுறேன், ஒவ்வொரு வீடியோ நான் போடுறேன் அப்படின்னா அந்த விஷயங்கள் ஒன்று இருக்குது. என்னன்னா, ஒரு மூவிலேருந்து நான் எடுத்து போடுறேன் அப்படின்னா அந்த மூவியில் அந்த நான் மூவியாக பார்க்க கிடையாது, அதை வந்து பக்தி ரீதியாக நான் பார்த்து அதில் உணர்த்தக்கூடிய விஷயங்களை தான் வந்து நான் உங்களுக்கு நான் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஒவ்வொரு சிலருங்கள் வந்து கேட்குறாங்க, ஐயா எனக்கு வந்து இந்த மாதிரி இல்லைங்க, எனக்கு இந்த மாதிரி வந்து நடத்தி கொடுப்பாரா முருகன் அப்படின்னு சொல்கிறாங்க.